Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில்
paru and அரோராவோட கான்வர்சேஷனை தாங்க பார்க்கலாம். அது ஈவினிங்கே நடந்தது, உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக அப்டேட் பண்ணுறோம் இப்போ. ஏன்னா லைவில் ஒரு டிபேட் போயிருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்றா கொடுத்துடலான்னு. இந்த ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு மேட்டர் வந்து வெளியில் வந்திருக்குதுங்க. ஏன்னா எதை வச்சு இவ அரோரா வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாலோ அதுக்கான விடையை இன்னைக்கு அவளுக்கு முகத்தில் அரைஞ்ச மாதிரி paru கொடுத்தது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
ஆமாங்க, ஹைப்புன்ற பட்டனை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் ஆக்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது paru வந்து அரோராவை கூப்பிட்டே பேசுகிறாங்க. என்னதான் நம்மளுக்குள்ள பிரச்சனை, இந்த முக்கோண இதை வந்து முடிச்சிடலாம் என்ன அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு பேசும்போது அவங்க அரோரா என்ன சொல்கிறாங்க, இல்லை பார்வதி நான் தான் தனியாக இருக்கிறேன், அவனை போப்போன்னு தான் சொல்கிறேன், அவன் தான் இது மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாமே கம்ருதீன் மேலே வந்து இவங்க பழிய போட்டுட்டு சாமர்த்தியமாக எஸ்கேப் ஆகிறதுக்கு இவங்க பார்த்தாங்க. ஆனால் பார்வதி விடுவாங்களா? பரவாயில்ல சொல்லு, எல்லாமே இவங்க ரொம்ப பொறுமையாக அரோராவை பேச விடுறாங்க. இவங்களும் பொறுமையாக அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு சொல்கிறாங்க, நீ ஒரு பொண்ணாக இருக்கிற, உனக்கும் துஷாருக்கும் இருக்கிற ஃபீலிங்ஸை நீ எவ்வளோ தூரம் சொல்கிற, அதே மாதிரி தானே உனக்கு தெரியும்ல எனக்கும் கம்ருதீனுக்கும் இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் என்னன்றது உனக்கு புரியும், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே அப்படி இருக்கிறப்ப நீ அதை புரிஞ்சில்ல கொஞ்சம் வழி விட்டு விலகி இருக்கணும் அப்படின்ற அந்த இடத்துல சொன்னதையுமே அவ திருடன் கையில திருடன் வந்து அகப்பட்ட கணக்கா இருந்தது அவங்களோட முகம். அவ என்ன பண்ணிட்டா, உடனே வந்து திரும்பவும் என்ன பண்ணிட்டா, அதை டார்கெட் பண்றதுக்கு, அதை பூசி மெழுகிறதுக்கு என்ன வேற மாதிரி டார்கெட்டை யூஸ் பண்றா. அதாவது paru உனக்கு வந்து ஆள் இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்துட்டா. உடனே அதையும் பேச விடுறாங்க paru. பேச விட்டு, அதாவது அவங்க வாயிலிருந்தே வார்த்தைகளை பிடுங்கி அதுக்கு இவங்க பதில சொல்றாங்க. எப்பவுமே அந்த உள்ள ஹவுஸ்மேட்ஸோட பழக்கங்கள் என்னன்னா, எல்லாருமே கேள்விதான் கேட்பாங்க, யார்கிட்ட இருந்தும் ப்ராப்பரான பதில் வராது. paru வந்து அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட். இந்த அத்தனை பேருக்கு மத்தியில இந்த பொண்ணு மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமா தெரிவா. இவ பார்வதி என்ன பண்ணுவா, பதில கொடுப்பா எல்லாத்துக்குமே. அந்த இடத்துல வந்து எதிர்கேள்வி கேட்டுட்டு எழுந்து போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் அது பதிலை கொடுத்தது ரொம்ப அழகா இருந்தது அந்த விதம். அவ உடனே சொல்றா, இது வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம், எனக்கு லவ்வர் இருக்காரு அப்படின்னு சொன்னது என்ன நான் பாதுகாத்துக்கிறதுக்காக சொன்னேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே நம்ம பார்த்துருந்தோம், எல்லாருமே குரூப் குரூப்பாக உட்காந்து பேசும்போது செகண்ட் வீக் அன்னைக்கு இவங்க paru வந்து சொல்லுவாங்க, திவாகர் கம்ருதீன்லாம் கிட்ட வந்து பேசும்போது அப்புறம் பேசிட்டு ஜாலியாக போயிடுவாங்க. அண்ணே இவெல்லாம் லவ் கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறானே, அதனால பாய் ஃப்ரெண்ட் எனக்கெல்லாம் இருக்காண்டா அப்படின்னு அப்படியே அவங்க சொன்னாங்க.
ஸோ அதை தான் இங்கே அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, இவங்க பொய் சொல்லலை. ஆனால் இவ அரோராவுக்கு பாய் ஃப்ரெண்ட் வெளியில இருக்காங்க. இதுங்க பாய் ஃப்ரெண்டை பற்றிலாம் பேசுறதுக்கு
ஊரெல்லாம் பாய் ஃப்ரெண்டு தாம்மா. இதை வேற மாதிரி உன்னை திருப்பி சொல்லணும்.
நம்ம ஒரு ரிவ்யூ வேற பண்ண வேண்டியதாக இருக்கு இவங்களுக்கு. இவங்க அரோராக்கு ஏற்கனவே பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு. அது உள்ள வந்துட்டு துஷார் அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ருதீன். ஸோ இந்த அரோராவோடைய எல்லா வில்லத்தனமும் வில்லங்கத்தனத்தையும் இன்னைக்கு paru வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறாங்க. எல்லாருக்குமே இப்போ வெட்ட வெளிச்சமாக புரிஞ்சிச்சா? அரோரா இதை பற்றி தானே கம்ருதீன் கிட்ட சொல்லியிருந்தாங்க, அவளுக்கு ஏற்கனவே ஆள் இருக்காண்டா வெளியில, அப்புறம் நீ போகாதடா இப்படிலாம் சொன்ன அரோரா, நீ அவகிட்ட போவாத, அவ ஜோன் வேற உன்னோட ஜோன் வேற, அப்படி எப்படியெல்லாம் அவனை இது பண்ண முடியுமோ மேனிப்புலேட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிட்டு இன்னைக்கு paru இல்லை நான் அவனை போக தான் சொன்னேன், எனக்கு கானுக்குட்டி மட்டும் போதும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க. அப்படி சொல்லுவாங்க தான், பார்த்துருக்கோம். நம்மளை பார்த்துட்டு உடனே ஒரு சிரிப்பு, ஒரு மயக்கிற ஒரு சிரிப்பை சிரிச்சு கம்ருதினை திரும்பவும் தன் பக்கமாவே வச்சுக்குவாங்க. அதாவது கையை பிடிச்சிக்குவாங்க, போ போன்னு சொல்ற மாதிரி ஒரு வேஷ.
இப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து அதான் சொன்னார், கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையாக நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனால் இப்போ பாருங்கள், கமருதீனுக்கு அவ்வளோ வந்து நாமினேஷனில் குத்து குத்து குத்திட்டாங்க.
இந்த தடவை கம்ருதீன் அதை உணர்ந்திருப்பாரு, நாமினேஷன்ல கம்ருதீன் வந்துட்டாரு. அப்போ போன தடவை போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா கம்ருதீன் என்ன சொல்லியிருப்பாரு, நான் பார்வதி கூட போய் நின்னதையுமே அடுத்த நாளே நான் நாமினேட் ஆயிடுறேன் அப்படின்னு பிரஜன் கிட்ட சொல்றத பார்த்திருப்போம்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படிப்பா நீ அரோரா பக்கத்துல தானே இருந்த, நீ எப்படி நாமினேஷனுக்கு வந்த?
இப்போ அதுவும் குத்தோ குத்து குத்துறாங்க ராஜா உன் மேலே. இதுலேருந்து உனக்கு தெரியும்னா இப்போ இவங்க 2 பேர் பிரச்சனை கிடையாது. இப்போ நீ ஆட்டோமேட்டிக்காக இந்த வாட்டி நாமினேஷன் ஆகி நீயே வந்து எவிக்ட் ஆகிடுவ. இதுதான் உண்மை.
அரோரா நாமினேஷனுக்கு வரல. அப்போ கம்ருதீனுக்கு அந்த இடத்துல ஒரு ஞானோதயம் பிறந்திருக்கும் போல இருக்கு. அடுத்தடுத்து அவர் கொஞ்சம் எரிச்சலாவே இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. உடனே பார்வதியை நீ ஏன் வந்து அந்த ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க, அந்த நாமினேஷன்ல சில சில வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. அது பார்வதி ரொம்ப பிரில்லியன்ட்டு, அவங்க அழகா கண்டுபிடிச்சிருவாங்க இது அரோரா தான் சொன்னாங்கன்னு. உடனே கம்ருதீன் போயிட்டு அரோரா கிட்ட கேட்பாங்க, நீ வந்து உன் கூட இருக்க சொன்ன, அவங்க பேச வேணாம் சொன்ன paru கிட்ட, நான் பாருவை விட்டுட்டு உன் கூட வந்துட்டேன், அதுக்கப்புறமும் நீ ஏன் அவளை நாமினேட் பண்றேன்னு ஒரு அக்கறையோட போய் கேட்டதும் அவளுக்கு தான் பொறாமை இருக்குல்ல அரோராக்கு, paru கூட போகக்கூடாது. ஸோ அவன் என்ன பண்ணிட்டான், அப்போ நீ பாருக்கு சப்போர்ட் பண்றியா, இனிமேல் நீ என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி இவங்க போயிட்டாங்க, ஜோன் அவுட் ஆயிட்டாங்க. இவரும் அப்போ நீ பேசலைன்னா பரவாயில்ல ஓகே அப்படின்னு இவரும் சொல்லி வந்துட்டாரு. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு நீடிக்குதுன்னு. அடுத்தது டிபேட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே சொல்லணும். இந்த பொண்ணு வந்து இந்த அரோராவை வந்து நம்ம இப்படியே எல்லாருமே சப்போர்ட் பண்ணி, இந்த பிக் பாஸ் மட்டும் இல்லைங்க, அவங்க வெளியில கூட நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ், அவங்களுடைய நண்பர்கள் அவங்களாம் இருக்காங்க இல்லையா? எதுக்காக இது மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவல் ஒரு என்ன சொல்றது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ஒழுக்கம் இருக்குல்ல, அந்த ஒழுக்கம் மீறி செய்கிற செயலை தான் அரோரா வந்து ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க வெளியில.
அதுக்கு துணை போகிறவங்க எல்லாமே தயவு செஞ்சு இதுலேருந்து விலகி நில்லுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். இல்லைன்னா ஏற்கனவே ஒரு சாமியார் பற்றி ரொம்ப பிரபலமாக அவருக்குன்னு ஒரு தனி நாடு கூட வாங்கிட்டு போயிட்டாரு. ஏன் இதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, இவங்களோட இதுல ஒரு கார்டு கொடுக்குறாங்க, ஐடி கொடுக்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, ஒரு பேட்சும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எங்கே கொண்டு போவாங்க அப்படின்றத ஒரு கேள்விக்குறி. இதுக்கு நிறைய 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 ஸ்டோரி பேசலாம், அது நமக்கு தேவையில்லை. இதுதான் இன்னைக்கு இவங்க வெளியில் பண்ணிட்டு இருக்கிற வேலை. இப்படிப்பட்ட ஒரு அரோராவை கொண்டு வந்து பிக் பாஸ்குள்ளே எடுத்துட்டு வந்த இந்த Bigg Boss team, Vijay TV இவங்களெல்லாம் வன்மையாக கண்டிக்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரும் இதை குறித்து தான் பேசினாரு. அங்கே போய் போராட்டம் பண்ணி இதை ஸ்டாப் பண்ண சொல்லியிருந்தாங்க. நிஜமா இது மாதிரி வந்து ஒரு அவலங்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். இவங்களை ஊக்கப்படுத்துறவங்க ஃபர்ஸ்ட் வந்து நிறுத்தணும் அப்படின்றத நம்ம வீடியோ மூலமா தெரிவிக்கிறோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.